ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரைடே மார்னிங். இன்றைக்கு பூக்கன்றுகள் வாங்குறதுக்காக நர்சரிக்கு போயிருந்தேன். ஸோ பார்க்க வந்து அழகழகான பூங்கன்றுகள் இருந்தது. இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான பூங்கன்று இருந்தது. ஸோ இது வந்து 6 மந்த்துக்கு வந்து இந்த பூ அப்படியே இருக்கும். 6 மாதத்துக்கு பிறகு இந்த பூக்கள் எல்லாமே உதிர்ந்துடும். உதிர்ந்து திருப்பியுமே இதே மாதிரி பூக்கள் பூத்து 6 மாதத்துக்கு திருப்பியும் இருக்கும். இந்த பூங்கன்று மண்ணுக்குள்ளே வைக்க தேவையில்லை, அப்படியே தான் வைக்கிறது. தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் காணும். பார்க்க அழகாக இருந்தாலும் வாங்க முடியாது. இந்த ப்ரைஸ் வந்து 4500 ரூபா. நிறைய பூக்கன்றுகள் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு சின்ன சின்ன கிளிப்ஸுமே எடுத்திருந்தேன். நான் வாங்கினது இதெல்லாம் தான். இதுவுமே அழகான பூக்கள் தான். ஸோ இந்த 4 கன்று தான் நான் வாங்கியிருந்தேன். என்னென்ன வாங்கினான்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த அரளிப்பூ வாங்கினான். ஸோ நான் வந்து இப்போ அரளிப்பூ கன்றுகள் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். அதில் வந்து இது வந்து பிங்க் கலர் பூ, இதில் ஒயிட் கலர் பூ பூக்கிறது, ரெட் கலர் பூ பூக்கிறதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து பிங்க் கலர். அதே மாதிரி இந்த பூ வந்து வாங்கினேன். இது வந்து நல்ல ரெட் கலரில் பூ பூக்கும். இந்த செடியின் பேர் எதுவுமே எனக்கு தெரியாது. பார்க்க வந்து க்யூட்டாக இருந்தது. ஸோ வாங்கிட்டேன். அதே மாதிரி இந்த ஒரு பூங்கன்றுமே வாங்கியிருந்தேன். இதுவுமே பார்க்க வந்து க்யூட்டாக இருந்தது, வாங்கிட்டேன். அடுத்தது இந்த பூங்கன்று வாங்கியிருந்தேன். இதுவுமே ஒரு அழகான ரெட் கலர் பூ தான். இன்றைக்கு வாங்கின பூக்கன்றுகள் எல்லாமே ஒரு ரெட் கலர் பூ பூக்கிற மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட் இந்த பூங்கன்று வாங்கியிருந்தேன். இதுவுமே ஒரு ரெட் கலர் மாதிரி தான் இருந்தாலும் கலர் சின்னதாக டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி பூவுலையுமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அடுத்தது இந்த சாடிகள் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த பூங்கன்று எல்லாமே சாடியில் வச்சு வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன் நான். இந்த சாடி ஒவ்வொரு ப்ரைஸுமே 200 ரூபா. இன்றைக்கு வெள்ளிக்கிழமையோட வரவுகள் இதுதான். ஸோ இவ்வளோ தான் நான் பிக் பண்ணியிருந்தேன். நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.